இது மட்டும் வருது கொஞ்சம்.
சொல்லுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வைஷ்ணவி. ஆஹ் இந்த ஆண்டவன் படத்தில் வந்து நான் லீட் கேரக்டர் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரி என்னன்னா டோட்டலாக ஃபுல்லாக ரியல் ஸ்டோரி. இது வந்து இந்த படத்தை வச்சு எடுத்திருக்காங்க டேரக்டர்ஸு. இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச் நடக்குது. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
படம் எங்கெங்க மேடம் ஷூட்டிங் போச்சு?
Full and full Madurai, Madurai தான் ஃபுல் அண்ட் ஃபுல் லொக்கேஷன் எல்லாம் மதுரையில் தான். ஆஹ் நல்லா எடுத்திருக்காங்க டேரக்டர்ஸு, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
எப்படி அந்த ஸ்லாங் கற்றுக்கிட்டீங்களா இல்லை அதை பேஸ் பண்ண கதையா இல்லை?
இல்ல இல்ல ஸ்லாங் அங்க போய் தான் நான் கத்துக்கிட்டேன். நான் ப்ராப்பர் தெலுங்கு எனக்கு அவ்வளோவா எனக்கு வராது. ஆனா அங்க போய் டேரக்டர் சார் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து ஸ்லாங் வந்துருச்சு, எடுத்துட்டாங்க.
ஓகே, டப்பிங் யார் பண்ணீங்க?
டப்பிங் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டை தான் கொடுத்தாங்க. ஸோ
ஓ, டப்பிங் நீங்கள் தான் பண்ணீங்களா?
ஆ யா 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 யா
பரவாயில்ல, ஃபஸ்ட்டு படத்துலேயே டப்பிங்கும் பண்ணிருக்கீங்க, ஸ்லாங் எடுத்திருக்கீங்க, பெரிய விஷயம் உங்களுக்கு.
இல்லை, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக சரியா போயிடுச்சு. கத்துக்கணும் இல்லையா? ஸோ அதுதான்.
உங்களுக்கு பாக்யராஜ் சார் அவங்க இதில் இருக்கார், அவங்களோட
ஆமா ஆமா பாக்கியராஜ் சார் இதுல ஒரு வந்து ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ
என்ன டிப்ஸ் கொடுத்தாரு உங்களுக்கு? பெரிய எல்லாத்தையும்
நல்லா பண்ணுங்க, நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லி எங்க டீம் எல்லாருமே என்கரேஜ் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே புதுசு, இதுல பண்ணவங்க எல்லாருமே புதுசு, டேரக்டர் சார் எல்லாருமே புதுசு. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. ஸோ அதனால வந்து அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மோட்டிவேஷனாக தான் இருந்தார். நீங்க நல்லா பண்ணுங்க, நல்லா ஒரு படம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாரு அவரு.
அது இல்லாமல் நிறைய இந்த ஆர்டிஸ்ட்லாம் கூட இருக்காங்க, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், முத்துக்காலா இவங்களாம், அவங்களாம் சார் கூட இருந்துச்சா?
ஆ ஆமா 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 முத்துக்காளை சார் வந்து எனக்கு அப்பா ரோல் பண்ணியிருக்காரு.
ஆ,
ஸோ அது இது இந்த இந்த படத்துல அவர் தான் எனக்கு அப்பாவை பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு அந்த மதுரை ஸ்லாங் எனக்கு வரலன்னா, பட் இருந்தாலும் அவர் பொறுமையா இருந்து இதுக்கு இது இதுக்கான அர்த்தம் இதுதான், இப்படிதான் நீங்க பேசணும், இப்படி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபுல்லா அவர் வந்து எனக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு. நல்லா வந்திருக்கு படம்.
மொத்தம் எத்தனை சாங் வரும்?
மொத்தம் ஒரே ஒரு சாங் தான், ஒரே ஒரு சாங் தான்.
ஆமாம், எப்போ எப்படி அது மெலோடி சாங்கா எந்த மாதிரி?
ஆ மெலோடி சாங் தான், மெலோடி சாங் தான்.
யார் கோரியோகிராஃப் பண்ணாங்க?
கொரியோகிராஃப் சார் வந்து சாரி, எனக்கு அவர் நேம் வந்து எனக்கு சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. நல்லா ஆ அவரு நல்லா பண்ணியிருக்காரு.
உங்கள் கோ ஸ்டார் அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
அவர் பேர் வந்து மகேஷ். அவரு நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம். நல்லா பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு.
இப்போ வந்து படம் ஷூட் முடிஞ்சா எதுவும் ஃபீல் பண்ணுங்க, ஐயோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு.
ஆமா ஆமா, ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஏன்னா ஷூட் போனதே தெரியல. ஏன்னா மார்னிங் சீக்கிரமா நாங்கள் ஸ்பாட் போயிடுவோம் பண்ணணும். ஏன்னா வெயில் வர்றதுக்குள்ளாரனா அது மதுரை செம்ம வெயிலா இருக்கும். ஸோ வெயில் வரதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் சீக்கிரமா போவோம். ஆனால் பட் எங்களுக்கு டைம் போனதே தெரியல. இவ்வளோ நாள் ஷூட் எப்படி ஷெட்யூல் முடிஞ்சதானே தெரியல. ஆனால் பட் சீக்கிரமா எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப ஃபீல், எல்லாருமே டீமாக லாஸ்ட் டே ஷூட் அப்போ எல்லாருமே கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணோம். சரி சக்ஸஸ் ஆகணும் இல்லையா, ஸோ அதனால வந்துட்டேன்.
இன்னைக்கெல்லாம் ஒன்றா சந்திக்க போறீங்க, எப்படி எமோஷனலாக இருக்கும்?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஆஃப்டர் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு எல்லாரையுமே பார்க்குறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தது அதுக்கப்புறம் யாரையும் எங்கேயுமே பார்க்க முடியல. இன்னைக்கு தான் மீட் பண்ண போகிறோம். ஹாப்பியாக இருக்கு.
அந்த சாங் ட்ரெய்லர் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க ஃபர்ஸ்ட் டைம், எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க?
ரொம்ப ஜாலியாக இருக்கு. நான் எப்படி பண்ணியிருக்கேன், எப்படி வந்திருக்கு அப்படின்னு எக்ஸைட்டடாக இருக்கு எனக்கு.
யார் யார் கூட்டிகிட்டு போறீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் வீட்டில் யார் யார் கூட்டிகிட்டு வந்தீங்க?
இல்லை, ஃபேமிலி ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என் ரியல் ஃப்ரெண்டே தான் வந்து எனக்கு இதுலேயும் ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்திருக்காங்க.
ஓகே, ஸோ ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க படம்
ஆமாம்மா, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு.
படம்.
ஆண்டவன் படத்துக்கு, ஆண்டவன் பட திரைப்படத்துக்கு வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. இந்த மாசம் ப பதினாறாம் தேதி இந்த படம் தேட்டருக்கு வருது. நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நாங்கெல்லாம் இப்போதான் புதுசா வந்து நாங்கள் உருவாக்கிட்டு வரோம். நீங்க நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்ல தான் வந்து எங்களால ஜெயிச்சு வர முடியும். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Okay,
இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னா நம்ம பிரசாந்த் லேப் லேப்பில் நம்ம ஆண்டவன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ்க்காக வந்திருக்கேன். ஆஹ் இந்த படத்தில் முக்கியமாக எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, என்னோட ஃப்ரெண்டு தான் ஹீரோயினியாக பண்ணுறா. அவளுக்கு நிஜத்துலேயும் நான் ஹீரோ ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கேன், இந்த படத்துலேயும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், மறக்க முடியாத விஷயம். அந்த கிராமம், அந்த ஊர் எல்லாமே. ஆஹ் எனக்கு
ஷூட்டிங் மதுரையில் போச்சு, எப்படி அந்த ஸ்லாங்லாம் கற்றுக்கிட்டீங்க?
மதுரை ஸ்லாங் அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே பழகிடுச்சு. ஆக்சுவலாக நான் கேரளா மலையாளி. எனக்கு தமிழ் வந்து அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அந்த மதுரை லாங்குவேஜ் கொஞ்சம் கற்றுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியாக இருந்தது.
பத்தாவதுக்கு என்னன்னா, அந்த கிராமத்தில் இருக்க எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட் எல்லாமே இந்த படம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். மீடியாவும் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
பாக்யராஜ் சார்லாம் இருந்தார், எப்படி ஹெல்ப் பண்ணார், என்ன சொன்னார், டிப்ஸ் எதாவது கொடுத்தாரு?
பாக்கியராஜ் சாரு டிப்ஸு நல்ல நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் தான்.
அது தவிர்த்து முத்துக்கால நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, கஞ்சா கருப்புலாம் அவங்க
ஆமா, முத்துக்காளை சாரு, கந்தா ஹலோ கந்தசாமி சாரு, அப்புறம் கஞ்சா கருப்பன் சார், இவங்க ஸோ இவங்களோட வீடியோஸ், இவங்களுடைய மூவி நிறைய நம்ம படத்துல பார்த்துருக்கோம். அவங்க கூட எல்லாம் சேர்ந்து நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ வேற
ஓகே, அந்த ஏரியா விட்டு வரும்போது ஃபீல் பண்ணுங்க, ஐயோ சீக்கிரம் ஷூட்டிங்
ஆமா, ஏரியா விட்டு வரும்போது என்ன ஃபீல் பண்ணோம்னா, அந்த ஊர்ல இருக்கிறவங்க மக்களுடைய அந்த பாசம் ரொம்ப பாசமா இருந்தாங்க. நம்ம உண்மையாலுமே நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள மாதிரியே தான் இருந்தாங்க அவங்க. எதுவுமே வெளியில இருந்து வந்திருக்காங்க யாரோ அப்படிங்கறதெல்லாம் இல்லை. ஒரு ஆர்டிஸ்டாவே எங்களை பார்க்கவே இல்லை. அங்க போய் எல்லாருமே நல்லா ஜாலியா, நாங்க எங்க ஃபேமிலி எப்படியோ அதே மாதிரி தான் இருந்துச்சு அங்கேயுமே.
அதெல்லாம் இப்போ பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தீங்களா? என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
ஆமா, படம் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். குழந்தையில இருந்து பெரியவங்கல இருந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தோம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இன்னைக்கு எல்லா ஆர்டிஸ்டும் ஒன்று கூடுறீங்க இந்த இடத்துல ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு. இப்ப ட்ரெய்லர் ரிலீஸ் வந்ததுக்கு மூணு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு.
படம் தேட்டர்ல பார்க்கணும் எப்படி இருக்கு, ஏன்னா நடிச்ச நினைவு மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கோங்கிற போது ரொம்ப எதிர்பார்க்கல அது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்கிறது இந்த படத்துல நடிச்சாலும் என் ஃப்ரெண்டு நானும் மட்டும்தான் காண்டாக்ட்ல இருந்தோம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் அங்கங்க நடிச்சு வெவ்வேறு படம் நிறைய சேஞ்சஸ் மாறி இருக்கு. ஸோ இப்போ இங்க எல்லாத்தையும் ஒண்ணா பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. எப்படி இருக்கும், ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து.
இதை வச்சு வேறு எதுவும் படங்கள் கிடைச்சிச்சா ஷூட்டிங் போகிற மாதிரி?
ஆமா, இதை வச்சு படம் கிடைச்சிச்சு. சீரியல் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், படம் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இப்போ நெக்ஸ்ட் படம் வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு.
என்ன சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
சீரியல் மலையாளத்துல தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் சப்போர்ட் இருக்கு.
உங்களுக்கு இந்த படத்தோட சாங்கு ட்ரெய்லர் பார்க்க போறீங்க இன்னைக்கு தேட்டரில், உங்களுடைய இது பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க, அது எவ்வளோ ஆர்வம்?
அதுதான் இல்லை, நம்ம என்னன்னா நாங்க பண்ணின படமோ சீரியலோ வந்து டக்கு டக்குன்னு ஒரு வாரம் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தான் ரிலீஸ் ஆகி பார்த்துருக்கோம், இல்லாட்டி வீடியோஸ் பார்த்துருக்கோம். இந்த படத்துல என்னன்னா நடிச்ச எந்த வீடியோவுமே நாங்க பார்க்கல, சும்மா கேமரால கூட ஜஸ்ட் பார்க்கல, டப்பிங்லயும் பெருசா அதை பார்க்கல.
டப்பிங்கில் பார்த்துருப்பீங்களா? உங்கள் போர்ஷன் மட்டும் பேசியிருப்பீங்க.
ஆமா, இது என்ன ஃபுல்லா பாக்குறது ரொம்ப இதா இருக்கு.
யார் யாருக்கெல்லாம் வர சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி பார்க்க உங்களோட இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு
எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையுமே வர சொல்லியிருக்கோம், எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்க எதிர்பார்க்கல, மத்த படம் பாக்குறத விட இந்த படம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கு.
எதிர்பார்ப்போட.
ஏன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டு ஹீரோயினியா நடிக்கிறா அப்படிங்கிற போது அது ஒரு பக்கம்.
இப்போ இதை வச்சு படங்கள் வந்து மலையாளத்தில் அதிகமாக வரும், தமிழில் நிறையா வருது உங்களுக்கு.
தமிழ் படம் தான் சொல்லியிருக்காங்க. மலையாளம் வந்து பண்ணியிருக்கோம், மலையாளம் பண்ணியிருக்கோம். ஏன்னா மலையாளம் லாங்குவேஜ் பாலக்காடுங்கிறதுனால எனக்கு அங்க படம் ஓகேவா இருக்கு, பரவாயில்ல.
வேற உங்களுக்கு இன்ஸ்டா வேற அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் யாரோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அவங்க?
சோஷியல் மீடியால எல்லாம் இல்லை சார்.
இல்லை, நீங்கள் ஓகே, அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் மக்கள்.
ம் ஆஹா
அப்புறம் எப்படி ஆர்டிஸ்டாக டக்குன்னு அவங்ககிட்ட போய் ரீச் ஆகுங்க?
தெரியல, அது கடவுள் தான். அந்த படம் மே பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரிலீஸ் ஆனா எல்லா மக்களும் சரி, மீடியாவும் சரி, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, ஃபேமிலிலையும் சரி, எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க.